நம்ம வாழப்பாடியில ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள மெடிக்கல் டெஸ்ட் ஃப்ரீயா பண்ணி தராங்க. அதுவும் நம்ம ஹைடெக் லெபார்டரியான ஹார்மோகேர் லெபார்டரியில.
இந்த லேப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் K V B bank back side இருக்கு.
இந்த கேம்ப்ல டெஸ்ட் மட்டும் ஃப்ரீயா இல்லைங்க, டாக்டர்ஸ் ஃப்ரீயாவே கன்சல்டேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கேம்ப்ல என்னென்ன டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ரத்த குரூப் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான பிளட் குரூப்பிங், இதயம் சம்பந்தப்பட்ட இசிஜி, பிபி போன்ற டெஸ்ட், அது மட்டும் இல்லாம ரத்த சர்க்கரையோட அளவை கண்டுபிடிக்கிற ரேண்டம் பிளட் சுகர், இது எல்லாமே ஃப்ரீயா பண்ணி தராங்க. சப்போஸ் நீங்க உங்களோட ஃபாஸ்டிங் பிளட் சுகர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க நீங்க எதுவும் சாப்பிடறதுக்கு முன்னாடி நேரமா வந்து இங்க டெஸ்ட் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களோட சர்க்கரை அளவு ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரீயாவே யூரின் டெஸ்ட்டும் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரீ கேம்ப் என்னைக்கு நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர சனிக்கிழமை காலையில எட்டு மணில இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எப்பவுமே ரேண்டம் பிளட் சுகரும் பிபியும் ஃப்ரீயாவே டெஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஹார்மோகேர் லேப்ல சேலம், கோயம்புத்தூர் போன்ற இடத்துல எடுக்கிற பெரிய பெரிய டெஸ்ட் எல்லாமே கூட ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அக்யூரேட் ரிசல்ட்டோட உடனே கொடுக்குறாங்க. சப்போஸ் உங்களால லேபுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுக்க முடியல அப்படின்னாக்க வாழப்பாடியில இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இவங்களே வீட்டுக்கு வந்து பிளட் சாம்பிள் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஹார்மோகேர் லேப்ல எப்படி அஃபோர்டபுள் பிரைஸ்ல டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி மக்களோட ரெக்வஸ்ட்க்கு இங்க கிளினிக் வித் ஃபார்மசியும் ஓபன் பண்ண போறாங்க. சோ இந்த சூப்பரான சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம valappadi vattaram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.